மதில் கட்டினா சரியா? மதில் கட்டினா சரியா?
அதெல்லாம் தெரியும் தான் இருக்குது.
ஓ, உங்களுக்கு மதில் கொண்டாட்டமா?
பாருங்க பாருங்க பாப்போம் பாருங்க. இது என்ன சேட்டை? நீங்க என்ன மண் அள்ளுற கட்டி தானே பாப்போம். உன்னை யார் மண் அள்ள சொன்னது? ஆ? உன்னை போலீஸுக்கு இல்ல வேற உன்னை தலையிடக்கூடாதுன்னு சொன்னதில்ல இந்த விஷயத்துல போலீஸ். ஆ? இப்ப யாரும் உங்களுக்கு மரியாதை இல்ல, யாரு தர இல்ல. ப்ராப்பரா அங்க டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. இதுக்கா நீ மண் அள்ளுறதுக்கு உனக்கு சட்டம் இல்ல, மண் அள்ளுறதுக்கு உனக்கு சட்டம் இல்ல. சரியா? என்ன என்ன அனு என்ன கட்டி கிடக்கு அடிக்கிறதுக்கு? என்ன கட்டி கிடக்கு அடிக்க? எங்க பாதை கொண்டா டாக்குமெண்ட்ஸ் கொண்டா முதல்ல. என்னட்ட கிடக்கு? உனக்கு கொண்ட கொடுத்தாச்சு. என்ன கொடுத்தாச்சு? போறியா? கொண்டு போயிடணும் பக்கம் கொண்டு பேச சும்மா இருங்க, போருங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
மண்டோதாயமா?
அவ்வளவு ரவுடியோ?
ஓ, நீங்க
நீ உங்களுக்கு இப்ப நேற்று போலீஸுக்கு எல்லாம் வர சொன்னீங்க, போலீஸுக்கு வர்றேன்னு சொன்னீங்களா இல்ல? ஆ? உங்களையும் பேர் வேற வேற சொன்னது ஏன் வர இல்ல? ஆ? ஏன் நீ போகணுமாண்டா? உண்டிய காணி காணி உண்டியோ நீ அரசாங்கமே முதல்ல. உனக்கு ஸ்ரீகாந்தா சார்கிட்ட உனக்கு இருக்கு போற இருக்கு. உனக்கு மண்ணல்ல சட்டம் இல்ல. இதுக்கு மழை முடிஞ்சதா இல்ல? மழை முடிஞ்சதா இல்ல?
ஏற்கனவே குருநகர்ல செய்தவனுக்கு அடிச்சு என்ன 3 மாதமா
எப்படி? உனக்கு யாரும் அடிச்சது? உனக்கு யாரும் அடிச்சதா இப்ப? உனக்கு யாரும் அடிச்சது?
நிறைய காய்ச்சி போடுவாங்க.
என்ன
வேற போட்டு போயிடுவாங்க.
உங்களோட வேலையை மட்டும் பாருங்க நீங்க, சரியா?
ஒழுங்கா காய்ச்சி வேலை செய்யப்படும் அப்படிங்க முதல்ல.
வேலை செய்யல அதுக்குள்ள மண் அள்ளல. நாங்கள் போட்ட மண்ணை நீங்க எப்படி அள்ளுவேன்?
காசு கொடுத்து பறிச்ச மண்ணாங்க. சரியா?
லூசுத்தனமா வந்து அலம்பிக்கண்டு இருக்கிறாரு.
உங்களுக்கு வாய்க்கால் கட்டி தரலாம்னு சொன்னது.
அரசியல் செய்யணும் காணிங்க
மதில் அடிங்க, வாய்க்கால் கட்டி தரேன்.
ஆதாரத்தை கொண்டாங்க.
என்ன
நீங்க முதல்ல ஆதாரத்தை காட்டுங்க.
இது முனிசிபல் தம்பி, நீ
நீங்க முதல்ல ஆதாரத்தை காட்டுங்க.
முனிசிபல் பாதை.
தங்கச்சி மரியாதையா காய்ச்சி பழம்.
மொத்தம் பேத்துட்டு சொல்லி
இந்த வேலன்.
ஒழுங்கா காய்ச்சி பழம் விட்டுரு முதல்ல. ஒழுங்கா
நீ முதல்ல போ அங்கால.
நீங்கள் இப்படி கதைக்கலாம். அதை விட்டு வர்றவன் போறவன் எல்லா மாதிரி கதைக்கலாம்.
போலீஸ் வந்து போலீஸ் வந்து மேல ஓடி வந்து இன்றைக்கு வர வைக்க கொண்டு அள்ளுறதுக்கு என்ன தனியார் காணியால அரசியல் செய்யறீங்க? சும்மா இரு, எல்லாரோட போ வேண்டாம், பேசாம இரு.
நீங்க போலீஸ் அம்மா அடிச்சு கூப்பிடுங்க.
போலீஸ்
போலீஸ் முதல்ல கூட்டிட்டு வா.
நீ கூப்பிடு போலீஸ்.
இங்க மரியாதையா கேட்கணுமா?
உனக்கு ஒரு மாதிரி தான் சட்டம் மாப்ப.
சத்தம் போடக்கூடாது.
இல்லங்க இல்ல.
என்ன?
என்ன அடிச்சு பிரிச்சு விளங்கல எர்ற எல்லா விஷயத்தையும் நீ யார் அடிச்சு பிரிக்க போறாரு? அங்க அடிச்சு பிரிக்க நாங்க என்ன சொம்பே?
கிழிச்சு போட்டு போயிரு.
போலீஸ் வேற சொன்னது அது வேற.
போலீஸுக்கு வேற எல்லாம் ஓடி ஓடி திரும்ப இன்றைக்கு.
வேற இங்க மண் அள்ளுறதுக்கு
கதைக்கிறியா என்னன்னு?
போய் போல போடு போய்.
ஆ, போ போடு போடு.
யாரு கண்டால் வந்து நின்றாண்டா கிண்டி கண்டிருக்கிற இதுக்குல்ல அவ்வளவு வேகம். அவர் உறுப்பினரா மண்ணாங்கட்டி
உறுப்பினர்.
உறுப்பினர் வேலையை மட்டும் பார்க்கணும் தான் போலீஸ்காரன் அண்டக்க சொல்லி வான் பண்ணி விட்டது. அவருக்கு வழக்குகள் அறுபதற்கு வந்துட்டார் இதுக்கு இல்ல கிண்டுறதுக்கு. ஓ. காசை கொடுத்த ஒவ்வொன்றும் காணிங்க செட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்க அவன் வந்து கிண்டி போட்டு மண்ணை அள்ளி கொண்டு.
காணியில உங்களை காணி எடுக்கணும். அடுத்தோட வாய்க்கால் அடிக்க கூடாது, விளங்கிட்டு.
என்ன ஏங்க
இது வாய்க்கால் இல்ல, எவிடன்ஸ் வாய்க்கால்.
அந்த காணி அங்க கேட்டு போடணும் நீங்க.
உனக்கு இதுக்கு வாய்க்கால் உண்டா உறுதியில அடக்கு.
ஓ, உறுதியில இருந்தா தரலாம்.
அதை கொண்டா முதல்ல, அதுக்கப்புறம் வந்து கிண்டி இருக்குல்ல.
உறுதியை பார்த்துட்டு கொண்டு போவேன்.
கையொழுங்க வந்து வாய்க்கால் வெட்டி விடுறேன். மழை முடிஞ்சதா இல்ல?
இதுக்கு கையொழுங்கு.
முதல் கிட்டிட்டா இல்ல? உங்களாம் செய்த மதுல எல்லாம் யார கட்டு மதுல எல்லாம் முடிச்சே நீ?
அம்மா கட்ட அம்மாண்டா ஏன் பேசுறாரு?
பேசாம நிக்கிறாரப்பா.
யாரு கட்டாலும் நீங்க ஒண்ணு செய்யணும் இருங்கோ. அதுல உங்களை மீறி யாரும் இதுல உடைச்சி போட்டு இப்ப போய் நம்ம பாப்போம் இருக்கா.
அம்மாண்டா
ஆக மேற்கொண்டா தெரியும் தானே பிறகு.
அந்த மண்ணெல்லாம் நாங்க காசு கொடுத்து போட்டோம் மண்ணை.
அதுதான் காசு கொடுத்த பாரு, அவர் தான் இதை கொண்டு வந்து போட்ட மாதிரி வர்றாரு அள்ளுறதுக்கு.
டிராக்டர் கொண்டு வந்திருக்கேன்.
போலீஸ் வேற சொல்றான். நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல 1.5 மணித்தியாலம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தேன்.
நீங்க ஏன் வரையில?
எங்க ஓடுனீங்க எல்லாரும்?
ஒருத்தர் வேற இல்ல.
ஏன் வரையில?
போலீஸ் ஸ்டேஷன் வேற இல்ல. வாருங்க, தனியார் காணிக்கல எவ்வளவு கிடக்குது உங்க வாய்க்கால் எல்லாம் முடிஞ்சு போய் அதை கட்ட துப்பு இல்ல.
ஓ, வக்கு இல்ல உங்களுக்கு.
அதுகள் இல்ல வாரி நம்ம இதுக்குள்ள கிண்டுறதுக்கு ஆத்தியனுக்குள்ள
அப்புறம் வாய்க்கால் வெட்ட வக்கு இல்ல, ரோட்டு போட வக்கு இல்ல, அப்புறம் எங்களுக்கு வாரீங்க?
அங்க அந்த பேக்கரெல்லாம் முதிர்ந்து போய் கிடக்கு. கட்டுங்க அதை போங்க.
வாய்க்கால் கட்டி விட துப்பு இல்ல. இல்லைன்னா போய் மாநகர.